YOLO
எவ்வளவு படம் பார்த்தீங்க? படம் எப்படி
செம்மையா இருந்துச்சு மூவி. ஹீரோ ஹீரோயின் சூப்பரா நடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மூவி மாதிரியே இல்ல, நல்ல காமெடி என்டர்டைன்மெண்ட் மூவி. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம் நீங்க வந்து.
ஹீரோ ஹீரோயின்லாம் வந்து
ஆ ஃபர்ஸ்ட் ஆமா, ஆ நல்லா நடிச்சாங்க. நியூ ஃபேஸ் மாதிரியே தெரியல, நல்லா நடிச்சிருக்காங்க.
படத்துல மியூசிக் சாங்லாம் நல்லா இருக்கு.
செம்மையா இருக்கு. லாஸ்ட் சாங்ல பிச்சு எடுத்துட்டாங்க, சூப்பரா இருந்துச்சு.
என்ன சொல்ல என்ன கதை சொல்லுவாங்க?
ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபன் மூவியா நீங்க வந்து பார்க்கலாம். நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் ஃபேமிலியோட.
ஃபேமிலியோட படம்.
ஆமா, ஃபேமிலியோட பார்க்கலாம். ஃபன்னாவே இருந்துச்சு, எல்லாம் காமெடியா இருந்துச்சு.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
நல்லா பிடிச்சிருக்கு. Thank you.
ரொம்ப நல்லா இருக்கு படம்.
ஃபேமிலியோட படம்.
ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம். நியூ சாங்ஸ் நல்லா இருந்தது. நியூ ஃபேஸ் வந்து ரொம்ப எக்ஸலண்டா இருந்தது.
ஹீரோ ஹீரோயின்லாம் நியூ ஃபேஸ் நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா நடிச்சிருக்காங்க.
ஹீரோ ரொம்ப நியூ இது. அவங்க ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஃபியூச்சர்ல அவங்களுக்கு நல்ல இது வாய்ப்பு இருக்குது. Thank you.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா? எவ்வளவு படம் பார்த்தீங்க? படம் எப்படி இருக்கு?
Actually, it's a very nice movie. ரொம்ப நல்லா இருந்துச்சு. போர் அடிக்கல. Very very good entertainer and family oriented movie. Love songs ஆகட்டும், லவ் ஸ்கிரிப்ட் ஆகட்டும், ரியலி குட். ஃபேமிலியோட வந்து டெஃபினட்டா பார்க்கலாம்.
ஹீரோ ஹீரோ எல்லாம் நியூ ஃபேஸ் நல்லா பண்ணிருக்காங்க.
Really good, really good. ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. Youngsters, they have done a very good job. So ஒரு காமெடி ஆகட்டும், சீரியஸ் ஆகட்டும், அந்த இன்ஸ்பெக்டர் ரோல் ஆகட்டும், ஹீரோ ஹீரோயின் ஆகட்டும், எல்லாருமே வந்து அவங்க ரோல் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க.
படத்துல மியூசிக் சாங்லாம் நல்லா இருக்கு.
Music, all songs were good. எல்லா சாங்ஸும் ரொம்ப டீசெண்டா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபேமிலி, கிட்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
இது வந்து ஹாரர் படம் மாதிரி நமக்கு தெரியாங்களா படத்துல?
ஹாரர்னா இல்லைங்க, அது ஒரு ஃபன்னா தான் இருந்தது தவிர ரொம்ப ஹாரரெல்லாம் இல்ல. It's normal movie, but வந்து எடுத்த விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, டீசெண்டா இருந்துச்சு.
படத்துல வந்து ஆணவ படுகொலை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
சாரி?
ஆணவ படுகொலையை பத்தி ஏதாவது படத்துல சொல்லியிருக்காங்களா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. நல்லா இருந்ததுங்க. It's a very nice movie. இப்போ வந்து எனக்கு படத்துக்கு இது நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ரெ- ரெண்டு ஹீரோ நடிச்சிருக்காங்க படத்துல, ரெண்டு பேருமே நல்லா
ரெண்டு எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்காங்க.
ஃபேமிலியோட படம் பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம். ஈவன் கிட்ஸும் பார்க்கலாம். எனக்கும் பிடிச்சிருக்கு.